Hello friend, இன்றைக்கு இந்த வீடியோவில் pm Kisan விவசாயிகளுக்கு 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு pm Kisan திட்டத்தின் மூலம் வருடத்திற்கு 6000 ரூபாய் வழங்கி வருகிறது. இந்த தொகையானது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படுகிறது. 19 தவணைகள் இதுவரை வழங்கப்பட்ட நிலையில் 20வது தவணை எப்போது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இகேவைசி அப்டேட் பண்ண அனைவருக்குமே உடனடியாக இந்த 20வது தவணை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 20வது தவணையானது இகேவைசி பண்ணாதவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த pm Kisan மந்தன் திட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நீங்கள் மினிமம் பேமெண்ட்டை 55 ரூபாயிலேருந்து பே பண்ணால் போதும். 18 வயதில் இருக்கீங்க அப்படின்னா 22 55 ரூபாய் பே பண்ணாலே உங்களுக்கு போதும். மீதம் இருக்கிற அமௌண்ட்டை வந்து கவர்மெண்ட்டே பே பண்ணுவாங்க. இப்படி வயது அதிகமாக அதிகமாக அதோட ப்ரீமியமும் அதிகமாகும். ஆனால் 60 வயது நிறைவடையும் போது 3000 ரூபாய் மாதம் உங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட்டாக கிடைக்கும். இந்த pm Kisan திட்டத்தோட 20வது தவணையானது ஜூன் மாதத்துக்குள்ள அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.